எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை ஏப்ரல் 2025 மாதத்திற்கான பொது பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் என்பது ஏற்றம் தரக்கூடிய நிலைக்கு முதல் படியான மாதமாக இருக்கும். சில விஷயங்களிலே கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும் போது எந்த நிலைகளிலே சற்று கவனம், எச்சரிக்கை, கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலும் கூட எப்படி இந்த மாதத்தை சிறப்பாக திட்டமிடலாம் என்பதை பற்றிய ஒரு வழிகாட்டுதலாக நிச்சயமாக அமையும். கும்பராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தீர்கள்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். கும்பராசி அன்பர்களுக்கு உள்ளம் என்பது எப்போதுமே கள்ளம் கபடமற்றதாகவே இருக்கும். ஆனால் கடந்த 7.5 ஆண்டுகளிலே ஏதோ ஒரு விஷயம் விஷ விதையாக மாறி இருக்கும். அந்த விஷ விதையை எடுத்து விட்டால் வெற்றி என்பதற்கான வழி. சரி, 5 ஆண்டு காலம்தானே ஏழரை சனி துவங்கி நமக்கு ஆகி இருக்கிறது, இப்போது இருப்பது பாத சனி தானே என்று யோசிப்பீர்கள். ஆனால் சனி பகவான் அவருடைய கர்ம வினை பயன்களுக்கு அதை செய்ய துவங்குவதற்கு முன்னதாகவே ஒரு முன்னோட்டத்தை காட்டுவார். ஆகையினாலே அந்த முன்னோட்டத்தை காட்டும் போதே சீர் செய்திருக்க வேண்டும். சரி, பரவாயில்லை, இப்போதாவது சீர் செய்வதற்கான அந்த பாத சனியில இருக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பை தேடுங்க. 30 ஆண்டு காலத்திற்கு பின்பு விபரீத ராஜயோகம் 100% வேலை செய்யும். அது என்ன 100%? விபரீத ராஜயோகம் என்பது அடிக்கடி வரும் ஒரு கோச்சார ரீதியிலே பார்க்கும்போது. ஆனால் இப்போது உங்களுக்கு இரண்டாம் நிலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த விபரீத ராஜயோகம் தன லாபத்தை தரும். பேச்சிலே இனிமையை நீங்கள் நிறைத்து கொண்டால் இல்லறம் செழிக்கும், உள்ளம் மகிழும். உற்றார் உறவினர் விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து அன்பை தொட்டு பரிமாறும். இப்படி பாசத்தை பரிமாறக்கூடிய சூழ்நிலையாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி. நீங்கள் செய்யக்கூடிய செயலின் காரணமாகவே கடந்த காலங்களிலே பிரச்சனைக்குள் சிக்கியிருப்பீர்கள். இப்போது பாதசனி காலத்திலும் கூட இந்த ஏப்ரல் மாதத்திலே கிரகங்கள் அற்புதமாக ராஜ யோகத்தை கட்டமைத்து தந்திருக்கிறது. இரண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி இவையெல்லாம் இணைந்திருக்கிறது. இந்த இணைவானது அற்புதத்தை உங்களுக்கு செய்யும். அது அஷ்டம நிலைகளிலே ஏதேனும் பொருள் பொதிந்த விஷயங்கள், அதாவது உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பணம், காசு, எப்போதோ ஒரு வைரம் வாங்கி வைத்திருக்கலாம், உதாரணத்திற்கு சொல்கின்றேன். அது சாதாரண கல் என்று நீங்கள் இதுவரை நினைத்திருக்கலாம். அது வைரக்கல் என்று தெரிந்து பல லட்சம் இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும்.
உண்மையில் சொல்ல போனால் இந்த பாதச்சனி இந்த 2025 சனி பகவான் கோடீஸ்வர அருளை தரக்கூடிய அமைப்பிலே இந்த கும்பராசிக்கும் மற்றற்ற மகிழ்ச்சிகளை தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய விஷயத்திலே நேர்மை, நன்னடத்தை, சாத்வீக எண்ணங்கள் இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுக்க ஒரு ஒரு எப்படி ஒரு முனிவர் இருப்பாரோ அப்படி இருக்க வேண்டும். எதில் பணம் செலவழிப்பது, பேச்சு, குடும்பத்தில் உங்களுடைய நடத்தை, இவற்றெல்லாம் இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் எந்த விதமான சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தை செய்ய நினைத்தாலும் கூட ஒரு சிக்கல் வரும், செய்திருந்தால் ஒரு சிக்கல் வர வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய அந்த கேது குருவினுடைய பார்வை பெற்றாலும் குரு பகவானுக்கு சனி பகவானுடைய பார்வை. ஆகையினால் நேர்மை சிறிது முரண்பட்டாலும் கூட சிக்கல் தரக்கூடிய நிலையாக இருக்கும். ராஜயோகம் பல நிலைகளில் இருக்கிறது. யோககாரகன் சுக்கிரன் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில புதனோடு இணைந்து, அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் சனி இணைவு என்பது அந்த அற்புத ராஜலட்சுமி யோகத்தை தருகிறது. மாதத்திலே பல நாள் வரக்கூடிய கஜகேசரி யோகம் உங்களை அருமையாக உயர்த்தும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது இந்த வார பலன்களிலே இன்னும் நுட்பமாக 4 நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளோடு உங்களுக்கு பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். உச்ச கஷ்டங்களை எல்லாம் தந்த சனி பகவான் இனி மெல்ல கஷ்டங்களை குறைப்பார். எத்தனை கஷ்டப்பட்டிருந்தாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. பயனில்லாத பயணங்கள் பல செய்திருப்பீர்கள். அந்த நிலை மாறி இனி இனிய பயணங்களாக இருக்கும். பயணங்களிலே கூட ஒரு லாபம் இருக்கும். சிலருக்கு தூர தேச பயணங்களிலே வெற்றி என்பதற்கு அது வேலைக்காக இருக்கலாம், கல்விக்காக இருக்கலாம். ஆறாம் இடத்திலே செவ்வாய், அதுவும் நீச்சம் பெற்று, ஆகையிலால் வேலை இடத்திலே ஒரு மாத சம்பளத்திற்கு எங்கேனும் வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு முரண்படாமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, இவையெல்லாம் வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரம் என்பது மெல்ல மெல்ல இனி வெற்றியை நோக்கி, அதாவது உடனடியாக மாறாது. ஏனென்றால் நீங்கள் ஜென்மச்சனிக்கு குட் பை சொல்லி இருக்கிறீர்கள். ஆகையினால இந்த ஜென்மச்சனிக்கு குட் பை சொன்ன நேரத்தில் தொழிலதிபராக இருக்கிறீர்கள் என்றால் இது சில மந்த நிலைகளை இந்த மாதம் தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே சற்று கூடுதல் உழைப்பு, விடாமுயற்சி, கடின உழைப்பு என்பது இருக்கும்போது நிச்சயமாக வருங்காலத்தில் நிச்சயமாக அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மனதில் அமைதியும் பொறுமையும் எப்போதும் நிலைத்திருக்க செய்யும் போது, மனதை கலங்க விடாமல் இருக்கும்போது, தொழில் அதிபர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இன்றைய உழைப்பு வருங்காலத்திற்கு பெரிய வளத்தை தந்துவிடுவதாக இருக்கும். ஒரு தனியார் துறையில வேலை செய்பவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் பொறாமையின் காரணமாக, கண் திருஷ்டியின் காரணமாக, கண் திருஷ்டி என்றால் என்ன? அவர்கள் கண்ணை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் நல்லா இருக்கிறீர்கள் என்று பார்த்தால் அதிலே ஏதேனும் சிக்கலை ஏற்படுத்துவது, அதற்கு பேர் தான் கண் திருஷ்டி.
ஆகையினாலே இந்த பொறாமைக்காரர்கள் மூலமாக ஏதேனும் பிரச்சனை இருக்கும். இந்த மாதம் முழுக்க எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது, கவனமாக இருப்பது, வேண்டுமென்றால் எதிரிக்கு கூட ஒரு வணக்கம் வைத்துவிட்டு மகிழ்ச்சியாக பிரச்சனைகளிலிருந்து எஸ்கேப் ஆவது. இந்த எஸ்கேப்பிங் டெண்டன்சி என்பது இருந்தால் வெற்றிக்கான வழி, மன நிம்மதி என்பது இருக்கும். உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள், தேவையற்ற விஷயத்துல கவனம் செலுத்துவது கூடாது. கல்வி என்று பார்க்கும்போது மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் இவற்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது வெற்றி பெற்று விட முடியுமா, வேலை கிடைக்குமா என்ற சந்தேகம் இருக்கும். இங்கும் நான் சொல்வது என்னவென்றால் சற்று கூடுதல் உழைப்பு வெற்றிக்கான வழியை தரும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும், ஆனால் இந்த மாதமே கிடைக்குமா என்றால் சற்று பொறுமை காக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும். ஆனால் மாதத்தினுடைய அடுத்த பாதி, அதாவது ஏப்ரல் 14 2025 பின்பு ஒரு சற்று சூரியனானவர் உச்சம் பெறும்போது அரசிலிருந்து அனுகூல நிலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அரசு கல்லூரி, அரசு வேலை அல்லது அரசிலிருந்து ஏதேனும் ஒரு லைசன்ஸ் போன்ற விஷயங்களிலே முயற்சி செய்தீர்கள் என்றால் அந்த முயற்சி வெற்றியாகும். ஆனால் பணிவோடு கனிவோடு இருந்து பெற வேண்டும். காதலை பொறுத்தவரை காதல் என்றால் 1ஆம் இடம் 5ஆம் இடம். இந்த 1 மற்றும் 5 உங்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல வேண்டும் என்றால் புதன். அந்த புதன் தான் 5க்கும் 8க்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் 1ஆம் இடத்து உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்திருக்கும் போது காதல் பல வகைகளிலே கைகூடக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அதனால் காதல் கைகூடும், பரஸ்பரம் இனிமை இருக்கும். ஆனால் செவ்வாய் நீச்சப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தினால ஏதேனும் தகராறு, பிரச்சனை, வீண் வார்த்தை, அதுவும் உங்களால் வராது. மூன்றாம் நபர்கள் உங்களுடைய உறவுகள் பலப்படும். சண்டை போட்டுக் கொண்டாலும் கூட, அது குடும்ப உறவாக இருந்தாலும் காதல் உறவாக இருந்தாலும், சண்டைக்கு நடுவில் சச்சரவுக்கு நடுவில் ஒரு அமைதியான அந்த இன்ப நிலை இருந்து கொண்டே இருக்கும். ஊடலை விட காதல் அதிகமாக இருக்கும். ஆனால் மூன்றாம் நபர் உள்ளே வந்து இந்த பிளவை பெரிசாக்கி விடுவார், பிளவிற்குள் ஆப்பு வைத்து விடுவார்கள். ஆகினால் அதை தவிர்த்து விடுங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில ஒரு சிக்கலை சந்தித்து நல்ல உறவுகளை விட்டு விடாதீர்கள். நல்ல உறவு கைவிட்டு போயிருந்தால் அதை மீட்டெடுப்பதற்கான வழியை பாருங்கள். குறிப்பாக உங்களோடு வயதிலே இளையவர்களுடன் முரண்பட்டிருந்தால் அவர்கள் கை மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில மேலோங்கும். சந்திராஷ்டம தினங்களிலே சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை தேவை. ஏப்ரல் 10 2025 7:04 PM, அதாவது இரவு 7:04 PM முதல் 13 ஏப்ரல் 2025 காலை 7:39 PM வரை சந்திராஷ்டமம். ஆகினாலே எந்த வேலை செய்தாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் ஏப்ரல் மாதத்தில் என்ன தேதிகள் என்றால் 2, 3, 11, 12, 21, 22, 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் கூடுதல் கவனம் என்பது தேவை. உடல் நலம் இனி ஏப்ரல் முதல் மெல்ல மெல்ல அந்த உடல் நலத்திலே வெற்றி, அதாவது ஒரு மேம்பாடு என்பது இருக்கும். அலர்ஜி நிலைகளிலிருந்து தப்பித்திருப்பது, விலகி இருப்பது சீரானதாக இருக்கும், சிறப்பை தரும். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் பாக்கிய சுக்கிரன் உச்சம் பெற்று சனியோடு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் நல்ல சாத்வீக முயற்சிகள் எது எடுத்தாலும் அதில் வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். குடும்பத்தை பொறுத்தவரை அதாவது சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம். வீட்டில் வயதான பெற்றோர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு உடல்நலக் கோளாறு செலவுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையோடு முரண்பட்டு அவர்கள் அவர்களுடைய தந்தை தாய் வீட்டிற்கு செல்கிறேன் என்ற ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அப்படி இருந்தால் வாழ்க்கை துணை பிரியாமல் இருப்பது, விட்டு கொடுத்து செல்வது சிறப்பாக இருக்கும். வீட்டிலே வயதானவர்கள் ஏதேனும் இருக்கிறார்கள், 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல்நிலை இந்த மாதத்திலே மோசமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் உடனடி மருத்துவம் என்பது பார்த்துக் கொள்வது என்பது சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உடல்நலத்தை பொறுத்தவரை ஏதேனும் அதிகப்படியான, அதாவது இவ்வளவு வேலை செஞ்சா போதும்னு இருக்கும், முடியாததை முயன்று பார்க்கலாம் என்று ஒரு 10 கிலோ தான் சராசரியாக நீங்கள் தூக்க முடியும் என்றால் 15 கிலோ 20 கிலோ தூக்கி பார்க்கிறேன் என்றால் அப்போது தசை நார் போன்ற விஷயங்களிலே சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தினுடைய மையத்திலே ஏப்ரல் மாதத்திலே இந்த புது வருட தமிழ் வருடம் துவங்கும் போது அந்த சமயத்துல எந்த விதமான வீண் விபரீத விளையாட்டுகளும் வேண்டாம். ஏனென்றால் முழங்கால் போன்ற விஷயங்களிலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சீரான உடற்பயிற்சி, காலையில் 10 நிமிடம், மாலையில் 10 நிமிடம் யோகா தியானம், சூரியனுக்கு முன்பாக எழுவது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு சிவ ஆலயங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு நல்லதொரு ஏற்றத்தையும், இந்த ஏழரை சனியில கடைசி கட்டம் என்று உங்களுக்கு சொல்லலாம். இந்த பாதச்சனி காலம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த முதல் மாதத்தில மனதை சந்தோஷமாக வைத்திருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். 50 நாள் இந்த ராகு மற்றும் கேது செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை மற்றும் இந்த கிரகணத்தின் காரணமாக, அதாவது 29 மார்ச் 2025 கிரகணத்தின் காரணமாக ஏற்பட்ட நிலைகளிலே அந்த விபரீத சில விஷயங்களிலிருந்து எப்படி விலகி இருப்பது என்பதை பற்றிய அந்த ஒரு பதிவை உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய ராசி கும்பமாக இருந்தாலும் லக்னம் கும்பமாக இருந்தாலும் இது பொருந்தும். இல்லை என்றால் கும்பம் ராசியாக இருந்து லக்னம் ஏதுவாக இருந்தாலும் இது பொருந்தும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.